அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஹோட்டலில் வைக்கிற மாதிரியே சப்பாத்திக்கு வெஜிடபிள் குருமா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எத்தனை சப்பாத்தி வேணாலும் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த பிள்ளைங்களுக்கு. அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் விட்டுக்கோங்க. 4 பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு அன்னாசி பூ, பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை 4 பச்சை மிளகாய் 2 கீறி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். நீங்கள் காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு எந்த காய்கறி வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். காய்கறி நல்லா வதக்கி விடுங்க. காய்கறி வதங்குறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. காய்கறி நல்லா வதக்கி விட்ட பிறகு உங்களுக்கு எந்த அளவு குருமா தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். மஞ்சத்தூள் உப்பு போட்டு கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த குருமாவுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் 4 சில்லு தேங்காய், பொரிகடலை, 8 முந்திரி பருப்பு, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. குருமா கொதித்த பிறகு நீங்கள் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் கலந்துக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதே ஒரு 3 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 3 நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா திக்னஸ்ஸாக இருக்கும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கிடுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லா சப்பாத்தியும் காலியாகிடும். கண்டிப்பாக மறக்காமல் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.